بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். TNTJ தலைமையிலே, TNTJ தலைமையிலே முஸ்லிம்களின் போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். இறைச்சிக்காக முஸ்லிம்களின், இறைச்சிக்காக முஸ்லிம்களின் உயிர் குடித்த காவிகளின், உயிர் குடித்த காவிகளின் பயங்கரவாதத்தை கண்டித்து, பயங்கரவாதத்தை கண்டித்து முஸ்லிம்களின் போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். காவிகளே பதில் சொல், கயவர்களே பதில் சொல். மாடுகளை பலி கொடுக்கும், மாடுகளை பலி கொடுக்கும் மத சடங்கு உன் மதத்தில் இருக்குதா? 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 மத சடங்கு உன் மதத்தில் இருக்குதா? இருக்குதா? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். வெக்கம் கெட்ட காவிகளே, மானம் கெட்ட காவிகளே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். இஸ்லாமியர் என்றால் மட்டும் இழுச்சவாயனா, இழுச்சவாயனா, தூக்கில் போடு, தூக்கில் போடு, தூக்கில் போடு, தூக்கில் போடு.
அகுலக் படுகொலையை, அகுலக் படுகொலையை முன்னின்று நடத்திய, முன்னின்று நடத்திய மனித மிருகங்களை, மனித மிருகங்களை பொது இடத்தில் தூக்கில் போடு, பொது இடத்தில் தூக்கில் போடு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் தாத்ரியில் பெரும்பான்மையான இந்து மக்களே குடியிருந்து வருகிற அந்த ஊரில் 4 தலைமுறைகளுக்கும் மேலாக ஒரே ஒரு முஸ்லிம் குடும்பமாக வசித்து வருகிறார் முகமது அஹ்லாக். இந்த அஹ்லாக் தன்னுடைய மகனை நாட்டை பாதுகாப்பதற்காக ராணுவத்திலே அனுப்பிவிட்டு அவரும் அவருடைய குடும்பத்தாரும் வீட்டிலே தங்கியிருக்கிற பொழுது வீட்டிற்குள்ளே மாட்டு இறைச்சி வைத்திருக்கிறார்கள் என்றொரு வதந்தியை கிளப்பி பக்கத்திலே இருக்கிற கோவிலில் அங்கிருக்கிற ஒளிபெருக்கியின் வழியாக அறைகூவல் விடுத்து ஊரிலே இருக்கிற ரவுடிகள், பயங்கரவாதிகள், குண்டர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி 100க்கும் மேற்பட்டவர்கள் அஹ்லாக்குடைய வீட்டிற்கு சென்று கடுமையாக தாக்கி கற்களாலும் உருட்டுக்கட்டைகளாலும் அவருடைய உடலை சிதைத்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அவருடைய மகனை குற்றுயிரும் குலையுயிருமாக மருத்துவமனையிலே சேர்த்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்திலே இருக்கிற வயது முதிர்ந்தவர்கள் என்று கூட பாராமல் வீட்டு பெண்களை எல்லாம் கடுமையாக தாக்கி சித்திரவதைப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையை எதன் பெயரால் நடத்தி இருக்கிறார்கள்? வீட்டிலே மாட்டு இறைச்சி வைத்திருந்தார்கள் என்ற ஒரு காரணத்தை சொல்லி நிகழ்த்தி இருக்கிறார்கள். உலகத்திலே எத்தனையோ படுகொலைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பணத்திற்காக படுகொலை செய்த வரலாறுகளை படித்திருக்கிறோம். பெண்ணுக்காக படுகொலை நடத்தப்பட்ட செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்தி விட்டார் என்பதற்காக உணர்ச்சி வசப்பட்டு மக்களால் கொல்லப்பட்ட தகவல்களை அறிந்திருக்கிறோம். இப்படி கொலைக்கு எத்தனையோ காரணங்கள் உலகத்திலே இருந்தாலும் முதன் முதலாக ஒரு படுகொலையை செய்துவிட்டு மாட்டு இறைச்சி வைத்திருந்தார்கள், எனவே நாங்கள் கொன்றோம், இவர்கள் கொன்றார்கள் என்று வக்காலத்து வாங்குகிறார்கள். இது மாட்டு இறைச்சிக்காக கொல்லப்பட்டதா? இந்த உயிர் பலிவாங்கப்பட்டதே மாட்டு இறைச்சிக்காக இந்த மீடியாக்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றன, அவை உண்மையா?
முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வசிக்கிற நம்முடைய ஊரில் இந்த ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே முஸ்லீமாக இருக்கிறார்கள். அவர்களை அடித்தால் அவர்களை கேட்பதற்கு நாதி கிடையாது, அவர்களை கொலை செய்தால் அவர்களுக்காக கோரிக்கை வைக்க யாரும் கிடையாது. எனவே அடித்து கொலை செய்வோம், முஸ்லிம்களின் எண்ணிக்கை இந்த தேசத்திலே குறைப்போம் என்ற நோக்கத்திலே அடித்து படுகொலை செய்துவிட்டு மாட்டு இறைச்சி வைத்திருந்தார்கள், எனவே அடித்தார்கள் என்று கதை கட்டுகிறார்கள். அந்த கதையையும் ஊரிலே இருக்கிற அத்தனை மீடியாக்களும் கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் திரும்ப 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 அந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மாட்டிறைச்சி வைத்ததற்காக அவர்களை கொலை செய்தது உண்மை என்று சொன்னால் அவர்களுடைய வீட்டிலே எவ்வளவு இறைச்சி இருந்திருக்கும்? அது மாட்டிறைச்சியா ஆட்டிறைச்சியா அந்த விவாதத்துக்குள்ள போகல, அதை வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா அந்த கேள்விக்குள்ள போகல. அவருடைய வீட்டிலே மாட்டிறைச்சி இருந்தது என்று வைத்தாலும் எவ்வளவு இறைச்சி வைத்திருப்பார்? ஒரு வீட்டிலே அரை கிலோ வைத்திருப்பாரா? ஒரு 2 கிலோ வைத்திருப்பாரா? ஒரு 5 கிலோ வைத்திருப்பாரா? ஆயிரக்கணக்கான மாடுகளை அறுத்து டன்னு டன்னாக குமித்து வைத்திருக்க பல பேருடைய பட்டியலை நான் வாசிக்கிறேன். அவர்களை எல்லாம் கொல்லுவதற்கு இந்த சங் பரிவாருக்கு திராணி இருக்கிறதா? அதே நீ மாட்டுக்காக கொண்டது உண்மை என்று சொன்னால், சில மாதங்களுக்கு முன்னால் சீனாவிற்கு சென்று 2 வருட காலத்திற்கு எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் உங்களுக்கு மாட்டிறைச்சி தருவோம் என்று சொல்லி ஒப்பந்தம் செய்துவிட்டு வந்திருக்கிறாரே நம்முடைய பாரத பிரதமர் மோடியை கொள்வாயா? மாட்டிறைச்சிக்கு கொன்றான். உலகத்திலேயே மாட்டிறைச்சி அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிற தேசம் இந்தியா. செய்கிறவர்கள் யார்? அப்துல் காதரா? அல்லா பிச்சையா? அப்துல் ரஹ்மானா? தெரியாது உனக்கு? 4 மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி, அல் கபீர் என்ற பெயரிலே ஒருவன் கம்பெனி நடத்துகிறான். எக்ஸ்போர்ட் கம்பெனி, மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்கிற கம்பெனி. ஓனர் யாரு? முதலாளி யாரு? சதீஷ் சபர்வால், மராட்டியன், மார்வாடி. ஒரு நாளைக்கு எத்தனை டன் மாட்டு இறைச்சியை கொல்லுகிறார்? அவனை போய் கொல்லுவியா? கொல்லு பார்க்கலாம். நீ மாட்டிற்காக கொண்டது உண்மை என்று சொன்னால் சதீஷ் சபர்வாலை கொலை செய். அவன் தான் இந்தியாவிலே அவனுக்கு நிகராக மாடுகளை அறுத்து கொள்ளுகிற கூட்டம் வேறு யாரும் இல்லை.
அரேபியன் எக்ஸ்போர்ட் கம்பெனி என்று ஒருவர் வைத்திருக்கிறான். வச்சிருக்கிற யாரு? அதே போல ஒரு Marwari MKR frozen food industry என்ற பெயரில் எக்ஸ்போர்ட் கம்பெனி வைத்திருப்பது யாரு? அதே போல மதன் அபோட் என்ற மராட்டி மார்வாடி. பார்ப்பன பணியா கூட்டம் போய் கொலை செய்ய தெரியாதா? அவங்க யாரு தெரியாதா? எங்க இருக்கிறாங்க தெரியாதா? எந்த ஊரு தெரியாதா? மும்பையில இருக்கிறான், டெல்லியில இருக்கிறான், சத்தீஸ்கரில் இருக்கிறான். போ. மாட்டு இறைச்சிக்காக கொன்றானாம், முழம் முழமாக பூ சுத்துவானாம், இருப்பவனெல்லாம் கேணையும் கேட்டுக் கொண்டிருப்பானாம். யாரிடத்திலே கதை இழக்கிறீர்கள்? கேட்டால் கோமாதா. அடே, இந்த மாட்டை வச்சு இந்த நாட்டுக்குள்ள எத்தனை பிசினஸ் ஓடுது தெரியுமா உனக்கு? எத்தனை கோடானு கோடி ரூபாய் அந்த மாட்டு இறைச்சியிலே முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? கடைக்கு சென்றால் பியூர் லெதர்ல பெல்ட் இருக்குதான் வாங்கி போடுறிய. என்ன லெதரு? வேப்ப மரத்துல லெதரா? புளிய மரத்துல லெதரா? மாட்டு லெதரா? மாட்டு தோல் தானடா? வெக்கம் இல்லாம வாங்கி இடுப்புல கட்டுற ஷூ வாங்கி போடுற லெதர் ஷூ. என்ன லெதரு? அதுல அவரைக்காவிலையும் கத்திரிக்காவிலையும் செஞ்சதா? எத்தனை தொழில் அதை செய்கிற முதலாளி எத்தனை கோடானு கோடி ரூபாய் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அதில் புழங்கிக் கொண்டிருக்கிறது. கொள்வதற்கு தயாரா? கொலை செய்ய தயாரா? முதல்ல முடிச்சிட்டு வா. உன் ஆளையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கு பிறகு எங்களை தேவா. எங்கள் உயிரை நீ எந்த நிலையிலே எடுக்க வருகிறாயோ அதே நிலையிலே உன்னை சந்திக்க நாங்கள் தயார். ஒரே ஒரு குடும்பம் என்று உதாசீனப்படுத்தி விடுவோமா? கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சியா? இத்தனை கோடானு கோடி மாடுகள் ஒவ்வொரு நாளும் அறுக்கப்படுகிறது. அவர்களே அறுக்கிறார்கள். பசுவதையாம், மாட்டு கொலையாம். கோசாலைகளுடைய லட்சணம் தெரியுமா? மாட்டை பாதுகாக்கிற, மாட்டை பாதுகாக்கிற கோசாலையில புடிச்சு வச்சியே. தமிழ்நாட்டில் மாத்திரம் கடந்த மாதத்திலே செய்யப்பட்ட ஆய்வின்படி கோசாலைக்கு அனுப்பப்பட்ட 6000 மாடுகளை கோசாலையுடைய நிறுவனர்கள், அங்கிருக்கிற பாதுகாவலர்கள் கசாப்பு கடைக்கு அனுப்பி இருக்கிறார்களா? கள்ளப்பயல் போடு. கோசாலையை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே எல்லாத்தையும் போடு. இந்து முன்னணியை போடு, பஜ்ரங்க தளத்தை போடு, விஸ்வ இந்து பரிஷத்தை போடு, மோடியை
போடு, அத்வானிய போடு, அத்தனை பேரையும் போட்டு விட்டு எங்களிடத்திலே வா, உன்னை சந்திக்க வேண்டிய விதத்திலே சந்திக்க நாங்கள் தயார். நாட்டிற்காக வீரனை கொடுத்தானே அந்த குடும்பம் இந்த நாட்டை பார்த்து ஒரு கேள்வி கேட்டால் தார்மீக அடிப்படையில் அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் இருக்கிறதா? ஏன்னா இந்த நாட்டை காக்கிறதுக்கு என் புள்ள போறானே, என் வீட்டை காக்கிறதுக்கு இந்த நாட்டுல ஒரு துருப்பு கூட இல்லையா? பதில் சொல்வாரா மோடி? பதில் சொல்வாரா அகிலேஷ் யாதவ்? பதில் சொல்லுவா இந்த சங் பரிவார கூட்டம்? கேட்டால் மாடு பக்தி, மாடு எங்க கோமாதா. அதான் நீதிபதி மார்க்கண்டேய கட்சி கேட்டார், அதே கோமாதானா மாடுதான் எங்கள் தாயின்னு அர்த்தம். கோனா மாடு, பசுமாடு, மாதானா தாய். நீ மாட்டுக்கு பிறந்தவனான்னு கேட்டார். சொல்லு பதில். நான் கேட்கிறேன், நீ மனுஷனுக்கு தான் பிறந்திருப்ப. உன்னை பார்த்தா ஒரு மனுஷ அப்பனுக்கும் மனுஷ ஆத்தாவுக்கும் பிறந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. கட்சி கேட்கிறாரு, பதில் சொல்லு. மாடுதான் ஆத்தாதான், நீ மாட்டுக்கு பிறந்த பையனா? சொல்லடா பதில. இல்லை, மாட்டை நாங்கள் தெய்வமாக வணங்குகிறோம், மதிக்கிறோம். மாடு மட்டும்தான் உன் பார்வையில உன் மதத்துல தெய்வமா கடவுளா? வேற ஒண்ணுமே கடவுள் கிடையாதா? பட்டியல் எடுத்து விடட்டா? இந்த நாட்டில் இருக்கிற ஒரு பொருள் மிச்சம் இருக்காது. அத்தனையும் உங்களுடைய மதப்படி உங்கள் நம்பிக்கைப்படி எல்லாம் கடவுள். சுதந்திர போராட்ட காலத்திலே ஒருவரை சிறையில் அடைத்தார்கள் வெள்ளையர்கள். என்னையா செஞ்சாரு? ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினாரா அப்படின்னு கேட்டா, பிரிட்டிஷ்காரன் காலத்துல பிளேக் நோய் வந்துச்சு. என்னடா காரணம்னு பார்த்தா எலிதான் காரணம்னு காரணத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. பிரிட்டிஷ்காரன் ஆர்டர் போட்டா எல்லா பக்கத்துல இருக்க எலியும் காலி பண்ணு, மருந்து வச்சு எலிய பூரா கொல்லு, அப்பதான் மனிதர்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு உடனே உடனே வர்றார். பெரிய தலப்பா கட்டி கொண்டு வருகிறார். சுதந்திர போராட்ட வீரர் என்ற போர்வையிலே இன்றைக்கு பாட புத்தகங்களில் படித்துக் கொடுக்கப்படுகிறார். அவரை தூக்கி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உள்ள போடுது. எதுக்கு உள்ள போடுது? எலிய கொல்லாத, அது எங்க பிள்ளையாருடைய வாகனம். எலிக்கு போராட்டம் நடத்துறியா? எலிய சாகடிக்கிறவனை எல்லாம் போய் நீ சாவடிச்சியா? எலி அறுத்து எலிக்கறி திங்கிறானே அவனை பிடிச்சு கொலை பண்ணனியா? உங்களுடைய மத நம்பிக்கைப்படி கடவுளர்கள் எல்லாம் அவதாரம் எடுத்திருக்கிறார்கள். மச்ச அவதாரம், வராக அவதாரம், எத்தனை அவதாரம்? மச்ச அவதாரம் என்ன? மீன் அவதாரம். கடவுள் மீனாக வந்தார்.
கடவுள் மாடாக வந்த மாதிரி கடவுள் மீனாக வந்திருக்கிறாரு. மீனவர்களுக்கு ஏன் போராடுற? மீனவனை எல்லாம் புடிச்சு தூக்குல போடு. மீன்கறியை வாங்கி வாங்கி திங்கிற, நாக்க தொங்க போட்டுட்டு மீனவர்களுக்கு வேண்டி போராடுகிறோம் என்று பேசுகிறாங்க. அப்ப மீன் உன் நம்பிக்கைப்படி மச்ச அவதாரம் இல்லையா? வராக அவதாரம் பன்றி. பன்றி அரசாங்கமே வளர்க்கிறது. எதற்கு? ஊர்வலம் போறதுக்கா? ஒரு நிகழ்ச்சி நடத்துற முன்னாடி குதிரைப்படை யானைப்படை போங்க, அது மாதிரி முதலமைச்சர் வரும் பொழுது முன்னாடி செயல் அணிவகுத்து போறதுக்கா பன்னி வளர்க்குது? இறைச்சிக்கு தானடா பன்னி வளர்க்குது கவர்மெண்ட். பன்றி வளர்ப்பதற்காக வேண்டி பணம் கொடுக்கிறது, உதவி செய்கிறது. பன்னியா இருக்கிறானே, பன்னிக்கடை வச்சிருக்கிறானே, போய் கொலை பண்ணுனியா? உன்னுடைய நம்பிக்கைப்படி பன்றி கடவுள், உன்னுடைய நம்பிக்கைப்படி நாய் கடவுள். சொல்லு பார்க்கலாம். மாட்டுக்கா? மாட்டு பக்தியா? மாட்டை கடவுளாக வணங்குகிற காரணத்தினால் அதை அறுத்தது உங்களுடைய மனதை புண்படுத்துகிறது என்று சொன்னால், மீனை அறுத்த பொழுதும் மனம் புண்பட்டிருக்க வேண்டும், பன்றியை அறுத்த பொழுது புண்பட்டிருக்க வேண்டும், நாயை கொன்ற போது புண்பட்டிருக்க வேண்டும், உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பிராணிகளை அறுத்த பொழுது புண்பட்டிருக்க வேண்டும், கொந்தளித்திருக்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக போராடி இருக்க வேண்டும், அவர்களை எல்லாம் கொலை செய்திருக்க வேண்டும். அப்படி நீ செஞ்சா உன் மத நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாய் என்று பொருள். மாட்டை மட்டும் தூக்கி பிடிக்கிறதா என்ன அர்த்தம்? இது மாட்டின் மீது இருக்கிற பக்தி அல்ல, முஸ்லிம்களுக்கு எதிராக உன்னுடைய சிந்தனையில ஓடிக்கொண்டிருக்கிற மட்ட புத்தியினுடைய வெளிப்பாடுனா வேற என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்படி எல்லாம் அழித்தால் உன்னுடைய திட்டம் என்ன? நான் கேட்கிறேன். இந்த நாட்டை இந்துமயமாக்கணும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம், இதுதான் RSS உடைய அஜெண்டா. ஒரே மொழி, எல்லா பக்கமும் சமஸ்கிருத மொழி. ஒரே மதம், எல்லா பக்கமும் ஒரு ராமர் கடவுளா வணங்குகிற ஒரே இந்து மதம். அதானே? அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே உன்னுடைய அஜெண்டா இருக்கிறது. அதற்காக யாரெல்லாம் அதை எதிர்க்கிறார்களோ அவர்களை அழித்தால் இந்த நாட்டிலே இந்து மதம் மட்டுமே மிச்சம் இருக்கும் என்று சொல்லி முஸ்லிம்கள் தனித்து நிற்கிறார்கள், இந்து மதத்தோடு சேர மறுக்கிறார்கள், கலந்து உறவாட மறுக்கிறார்கள். எனவே முஸ்லிம்களை கொலை செய்தால் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை தடுத்து விடலாம், முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை குறைத்து விடலாம் என்பதற்காகத்தானே முஸ்லிம்கள் மீது தாக்குதல் நடத்துகிறீர்கள். நல்ல நடத்து, முஸ்லிம்களை கொல்லு. முகமது அக்லாக்கை கொன்று விட்டாய், ஒரு அக்லாக்கை அழித்திருக்கிறாய். அல்லாஹ்வுடைய கிருபையினால் குறித்து வைத்துக்கொள், இன்னும் ஓராண்டுக்குள் 1,00,000 அக்லாக்குகளை அல்லாஹ் உருவாக்குவான்.
இங்க நாங்க நடத்துற போராட்டம் எதுக்கு நினைச்சேன்? வெறுமனே உன்னை கைது பண்ண சொல்லி, உன்னை தூக்கல போட சொல்லி வெறும் நியாயம் கேட்டு நடத்துகிற போராட்டம் மட்டுமல்ல. நியாயம் தேவை, அந்த குடும்பத்தாருக்கு உரிய இழப்பீடு தேவை, அந்த மக்களுக்கு குற்றவாளிக்குரிய தண்டனை தேவை. அது ஒரு புறத்தே இருந்தாலும் அந்த கோரிக்கையை நீங்கள் எந்த அளவிற்கு செவியேற்பீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. அலட்சியப்படுத்தலாம், உதாசீனப்படுத்தலாம். இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற, ஆண்களும் பெண்களுமாக நாடு முழுவதும் குழுமி இருக்கிற எங்கள் மக்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் உதாசீனப்படுத்தலாம். எங்களுக்கு இந்த போராட்டத்தில் இன்னொரு நோக்கம் இருக்கிறது. தூக்கு தண்டனை கொடு என்று கோரிக்கை வைக்கிற போராட்டம் மட்டுமல்ல, அழித்தால், ஒருவரை கொன்றால், 10 பேரை கொன்றால், 100 பேரை கொன்றால், 1000 பேரை கொன்றால், எத்தனை லட்சம் பேரை கொன்றாலும் எங்களுடைய கொள்கை உறுதியை எங்களிடமிருந்து அசைக்க முடியாது என்ற அச்சத்தை உனக்கு சொல்லித் தருவதற்காக. பயந்துகிட்டு களத்துக்கு வரல, உனக்கு பேதி மாத்திரை கொடுக்கிறதுக்காக களத்துக்கு வந்திருக்கா. பார், இங்கே கூடியிருக்கிற இந்த கூட்டத்தை பார். ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு குழந்தையும், ஒவ்வொரு முதியவனும் உன்னை பார்த்து சொல்லுகிறான், தைரியம் இருந்தால் எங்களை அழித்து பார் என்று சொல்லுகிறான். அதிகாரிகளை குறித்துக் கொள்ளுங்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த இஸ்லாமிய சமுதாயம் அல்ல நாங்கள். அறிவற்ற முறையிலே அடங்கி கிடக்கிற மக்கள் அல்ல நாங்கள். எத்தனை முறை அழித்தாலும் அழிக்க அழிக்க வீரியத்தோடு கிளம்பி வருகிற, புறப்பட்டு வருகிற ஏகத்துவ படையடா இது. 2000 பேரை குஜராத்திலே கொன்றீர்கள், 4000 பேரை பாகிஸ்தானுக்கு செல்லுகிற ரயிலிலே வைத்து எரித்தீர்கள், பல்லாயிரக்கணக்கான பேரை கலவரம் செய்து கொண்டீர்கள். முஸ்லிம்களை எத்தனை லட்சம் பேர் இந்த நாட்டிலே கருவித்திருக்கிறீர்கள். மும்பையிலே கொன்றீர்கள், கோவையிலே கொன்றீர்கள், பீகாரிலே கொன்றீர்கள், இதே உத்தரப்பிரதேசத்துடைய முசாபர் நகரிலே கொன்றீர்கள். இன்றைக்கு வரைக்கும் முஸ்லிம்களுக்கு மீது திட்டமிட்டு கலவரத்தை உண்டாக்கி முஸ்லிம்களை கொல்லுகிற வேலையை, கொத்து கொத்தாக கொன்று குவிக்கிற வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் கடந்த மாதம் வந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொன்னது என்ன?
இத்தனை ஊர்ல கொலை பண்ணுங்கல்ல, இத்தனை லட்சம் பேரை கொலை பண்ணுங்கல்ல, எல்லா மீடியாக்கள்லையும் இந்த பாஜக கூட்டம், சங்பரிவார் கூட்டம் உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வைக்குது, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பெருகி போச்சு. பெருகுமடா, நீ அழிக்க நினைப்பதை அல்லாஹ் வளர்த்து கொண்டே இருப்பான். நாங்கள் அறுத்து தின்னுகிற பிராணிகளை கூட பார், அது கூட உனக்கு பாடம் சொல்லும். நாங்கள் புலிகளை அறுப்பதில்லை, புலிகளை பாதுகாப்பதற்கு நீ சரணாலயம் வைக்கிறாய். நாங்கள் சிங்கங்களை அறுப்பதில்லை, சிங்கங்களை பாதுகாப்பதற்கு ஏற்பாடுகளை செய்கிறாய். நாங்கள் யானைகளை கொல்லுவதில்லை, யானைகளை மிச்சப்படுத்துவதற்கு பாதுகாப்பு வழிகளை கடைபிடிக்கிறாய். ஆடுகளை அறுக்கிறோம், மாடுகளை அறுக்கிறோம், ஒட்டகங்களை அறுக்கிறோம். அறுக்க அறுக்க மலை போல் குவிந்து கொண்டே இருக்கிறது. புலி மந்தையை பார்த்திருக்கிறீர்களா? யானை மந்தையை பார்த்திருக்கிறீர்களா? சிங்கம் மந்தையை பார்த்திருக்கிறீர்களா? ஆடு மந்தை மந்தையாக ஊர் ஊராக செல்கிறது. மாடு மந்தை மந்தையாக வயல் வெளிகளிலே மேய்கிறது. புரிந்து கொள், நீ அழிக்க நினைப்பதை இறைவன் தன்னுடைய அருளால் வளர்த்து காட்டுவானடா. இதுதான் எங்களின் எச்சரிக்கை. இந்த போராட்டத்தின் வழியாக நாங்கள் சொல்லுகிற முக்கிய செய்தி, அங்கே அழித்தாய், இங்கே வா, எங்களை அழிப்பதற்கு வா. உன்னுடைய முயற்சிகளை குறைத்துக் கொள்ளாதே, மேலும் மேலும் அடி. நீ அடிக்க அடிக்கத்தான் இஸ்லாம் வளருவடா. நீ கொல்ல கொல்லத்தான் முஸ்லிம்கள் பெருகுவார்கள். இஸ்லாத்தை நோக்கி வருகிறவருடைய கூட்டம் பெருகிக் கொண்டே செல்லுவடா. இதை பார்த்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ என்னுடைய இந்து மத சகோதரன் பார்க்கிறான், வேடிக்கை பார்க்கிறான். உன்னுடைய செயலை பார்த்துவிட்டு இஸ்லாத்தை படிக்கிறான். ஏன் இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக நம்ம ஆட்கள் செய்யறாங்க தெரியலையே. வந்திருக்கிறாங்களா? களத்திலே நிற்கிறார்களாம். இந்த போராட்ட களத்திலே முஸ்லிம்கள் மாத்திரம் இங்கே கூடி நிற்கவில்லை, முஸ்லிம் அல்லாத மக்களும் இந்த கோரிக்கையின் நியாயத்தை குரல் கொடுப்பதற்காக, உலகத்திற்கு உணர்த்துவதற்காக இதே கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். ஏன் வந்தார்கள்? எப்படி வந்தார்கள்? அந்த அஹ்லாக்கை நீ அழித்தாய். இங்கே 1000 குப்புசாமி, 2000 ராமசாமி, 3000 மகாலட்சுமி, 4000 மேரி மாதா என்று ஆயிரக்கணக்கான பேர் இந்த இஸ்லாமிய சங்கமத்திலே சங்கமித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அரசுக்கு சொல்லுகிறோம், மோடியின் அரசுக்கு சொல்லுகிறோம், மௌனம் காக்கிற அரசியல்வாதிகளுக்கு சொல்லுகிறோம். சின்ன சின்ன அற்ப விஷயங்களுக்கெல்லாம் அறிக்கை விடுகிற, அறிக்கை அரசியல் நடத்துகிற அரசியல்வாதிகளுக்கு சொல்லுகிறோம். எத்தனை பெரிய காரியம் நடந்திருக்கிறது. ஒரு மாட்டு இறைச்சியின் பெயரை சொல்லி ஒரு மனிதனை கொன்று அழித்திருக்கிறார்கள். வாய் திறந்து சொன்னால் வாயிலே இருக்கிற முத்து விழுந்து விடுமா? முஸ்லிம்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து விட்டோமே என்று ஒரு தோற்றம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களா? உங்களுடைய அறிக்கை எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தேவையில்லை. ஒருவர் குரல் கொடுத்திருக்கிறார், தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். 1000 அரசியல் தலைவர்கள் மௌனம் காத்திருக்கிற நேரத்திலே இந்திய விமானப்படையுடைய கேப்டன் தன்னுடைய மௌனத்தை கலைத்திருக்கிறார். முகமது அஹ்லாக்குடைய குடும்பத்தாரை, அவர்களை காலி செய்த அந்த கும்பலை, அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த அரசியலை விமானப்படையினுடைய தளபதியாக இருக்கிற நான் கவனிக்க துவங்கிவிட்டேன் என்று அறிக்கை கொடுத்திருக்கிறார். ராணுவம் நினைத்தால் ஒரே இரவிலே ஆட்சி மாற்றத்தை நடத்தி காட்டும். பாகிஸ்தானிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசியல் என்ன? அங்கே தலைவர்களாக, ஜனாதிபதிகளாக, பிரதமர்களாக யார் வந்தது, எப்படி வருகிறார்? மாறி மாறி ஆட்சி வந்தது. அனைத்துமே ராணுவ புரட்சியால் வந்தது. ராணுவ தளபதி சொல்லுகிறார், இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், முகமது அஹ்லாக்குடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, அதிலே நியாயம் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு பக்கபலமாக இந்திய விமானப்படை தளபதியாக கேப்டனாக இருக்கிற நான் இருப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி கண்ணுக்கு புலப்படாத வகையிலே புதிய புதிய கோணங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கள் சக்தியை பெருக்குவான். நாங்கள் மனித படையின் மீது, மனித உதவியின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் அல்ல. எங்களை படைத்த எல்லாம் வல்ல இறைவனுடைய உதவியின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். பத்ர் களத்திலே நபிகள் நாயகம் அவர்கள் கையெறு நிலையிலே கையேந்தி நின்றார்களே, அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதில் இஸாபா, இறைவா இந்த படை அழிக்கப்பட்டால் வலன் துஅபத் அபதா, இந்த பூமியிலே நீ வணங்கப்பட மாட்டாய் அல்லாஹ். இத்தனை ஆண்டு காலம் சேகரித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் கூட்டத்தையும் இங்கே களத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். குறைந்த எண்ணிக்கை, எதிரிகள் நிறைந்திருக்கிறார்கள், ஆயுத பலத்தோடு இருக்கிறார்கள், வாகன பலத்தோடு இருக்கிறார்கள், தினவருத்த தோள்களோடு இருக்கிறார்கள். இங்கே அனைத்துமே மைனஸாக இருக்கிறது அல்லாஹ்.
முதியவர்களாக இருக்கிறோம், எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறோம், ஆயுதங்களில் கம்மியாக வைத்திருக்கிறோம், வாகனங்களில் பற்றாக்குறையாக இருக்கிறோம், ஆனாலும் இறைவா நீ காப்பாற்று என்று சொன்னவுடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அணி அணியாக வானத்திலிருந்து மலக்குகளை அனுப்பி உதவியதைப் போல உங்களுக்கு எதிராக எங்கள் இறைவன் வானவர் படையை கொண்டு எங்களுக்கு உதவுவார். எங்கள் இறைவனிடத்திலே கோரிக்கையை வைக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது கோரிக்கையை நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.